என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்திருக்கிறேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் நான் ஒரு தீர்வை வைத்திருக்கிறேன். அதை உனக்கு விரைவிலேயே தரவும் போகிறேன். நீ என்னை நம்பு என் பிள்ளையே, நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். உன்னுடைய நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். அதனால் உன் எண்ணங்களை தெளிவாகவும் நேர்மறையாகவும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை தேடி பல நன்மைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை வரவேற்று ஏற்றுக்கொள் என் செல்லமே. வானுக்கு எப்படி எல்லை இல்லையோ அதேபோல் உன் முயற்சிக்கும் எல்லையே இல்லை. ஒரு முறை தோற்றுவிட்டால் அப்படியே துவண்டு விடாதே. உன் ஒரு முயற்சி தோற்று போனால் என்ன? தொடர் முயற்சி உன்னிடம் இருந்தால் உனக்கு என்றும் தோல்வியே இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே. உனக்கு வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதவை தானாகவே விலகிவிடும். நீ இவற்றை நன்றாக யோசித்து பார்த்தால் உனக்கு பல உண்மைகள் புரிய வரும் என் தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பொறுமையாக இருக்க பழகினால் உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வர நான் வழிவகை செய்வேன். நீ வாழ்வில் தெளிவாக இருந்தால் நீ காணும் அனைத்தும் நல்ல வழியாக தெரியும். நீ தெளிவில்லாமல் இருந்தால் நீ காணும் அனைத்து விஷயங்களும் உனக்கு வலியாகவே தெரியும். இதை ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்லமே. நீ மன தைரியத்தோடும் மன சந்தோஷத்துடனும் வாழ நான் உன்னை என்றும் ஆசிர்வதிப்பேன் என்பதை ஒரு நாளும் மறவாதே. நான் உனக்கென கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன் பணிந்து நில். அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடிச் செல்லாதே, உண்மையாக விரும்புகிறவர்களை விட்டுவிடாதே. உன்னை மதிப்பவர்களுக்கு நீயும் மதிப்பு கொடு, உன்னை மதிக்காதவர்களை நீ கண்டு கொள்ளாதே. உன் மதிப்பை தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு தகுதியில்லை என்று நினைத்து கொண்டு அமைதியாக இருந்துவிடு. உண்மைகள் பெரும்பாலான நேரங்களில் நிராகரிக்கப்படலாம், சில நேரங்களில் வெறுக்கவும் படலாம், பல நேரங்களில் ஒதுக்கப்பட்டு மறைக்கப்படவும் செய்யலாம். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் அது வெளியில் வந்தே தீரும். அப்போது புரிந்து கொள்வார்கள் உன்னை பற்றி மற்றவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருந்தார்கள் என்பதை. அதை அவர்களுக்கு புரியும்படி நான் உணர்த்தவும் செய்வேன் என் செல்லமே. ஒரு நாளும் மற்றவர்கள் உன் மீது அக்கறை காட்டவில்லை, உன்னை மதிக்கவில்லை என்று புலம்பாதே. அப்படி புலம்புவதால் யாருக்கும் ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. தேவையில்லாத எதை பற்றியும் சிந்தித்து உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை என் கையில். நீ என்னை முழுவதுமாக நம்பினால் நான் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தி உன்னை சந்தோஷத்தில் திளைக்க வைப்பேன் என் தங்கமே. நீ அழுத நாட்களை திரும்ப திரும்ப நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதே. நீ அழுத அந்த நாட்கள் தான் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்திருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. நீ அழுத காலங்கள் ஒரு நாளும் வீண் போகாது என் செல்லமே. எதுவும் சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை. சிலவற்றை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நீ அவ்வாறு ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வில் பல பக்குவங்கள் உனக்கு வந்துவிடும். பெரிய பிரச்சனைகளை கூட நீ எளிதாக கடந்து விடுவாய்.
அதன் பிறகு பிரச்சனைகள் உன்னை நாடவே நாடாது. ஏனென்றால் வாழ்க்கையில் பயம் கொள்பவர்களுக்கு மட்டுமே பிரச்சனைகள் அதிகமாக வரும். பிரச்சனைகளை தைரியமாக எதிர்த்து சமாளிப்பவர்களை பார்த்து அந்த பிரச்சனைகளை பயப்படும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்வதற்கு உன்னால் முடியுமா என்று யோசித்து மனம் தளர்ச்சி அடையாதே. உன்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே உனக்கு மிகப்பெரிய வலிமையாக அமையும். அந்த அணுகுமுறை உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. உனக்கு தேவையான அனைத்து வலிமைகளும் உதவிகளும் உனக்குள்ளேயே இருக்கின்றன. அவற்றை மறந்துவிட்டு நீ மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்தால் உனக்கு எப்போதும் மனதைரியம் இல்லாமலே போய்விடும். அதனால் மற்றவர்களின் உதவியை ஒருபோதும் எதிர்பார்த்து நிற்காதே. உனக்குள் இருக்கும் மன தைரியத்தை வெளிக்கொண்டு வா என் பிள்ளையே. உன் முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் நிலத்திற்கு உரம் என்பதை மறவாதே. ஆபத்துகளை எதிர்கொள்ளாமல் உயர்ந்த விஷயங்களை ஒருபோதும் அடைய முடியாது. உனக்கான நல்ல வாய்ப்புகள் வரும் வரை ஒரு சில ஆபத்துகள் உன்னை நெருங்கி வரத்தான் செய்யும். ஆனால் அவை உன்னை காயப்படுத்தாமல் அவற்றை நான் முறியடித்துக் கொண்டே இருப்பேன் என்பதை நீ உறுதியாக நம்பு என் செல்லமே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் என் பிள்ளையே. உனக்கு மதிப்பில்லை என்று தெரிந்த பிறகு அந்த இடத்திலிருந்து விலகி செல்லும் அந்த பண்பிற்குத்தான் தன்மானம் என்று பெயர். அது உன்னிடத்தில் நிறையவே உள்ளது. நீ முன்பு போல் இல்லை. இப்போது மிகவும் தெளிவான மனநிலையை பெற்றுவிட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ சந்தித்த ஏமாற்றங்கள் உனக்கு வலியை தந்தாலும் அது இனி உனக்கான சரியான வழியை காட்ட உதவும் என்பதை மறந்துவிடாதே. நீ சந்தித்த ஏமாற்றங்கள் தான் உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை உனக்கு தெல்ல தெளிவாக உணர்த்திருக்கிறது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. என் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறதோ இல்லையோ, ஆனால் ஏமாற்றம் மட்டும் அதிகமாக வருகிறதே என்று என் ஆலயத்திற்கு வந்து நீ கண்ணீர் வடிப்பது எனக்கு மிகவும் மனவேதனையை தருகிறது என் தங்கமே. உன்னுடைய அத்தனை மனகாயங்களுக்குமான தீர்வை நான் சீக்கிரத்திலேயே கட்டாயம் உனக்கு கொடுப்பேன். வெகு விரைவிலேயே உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறத்தான் போகிறது. ஏமாற்றம் ஒன்றும் எனக்கு புதிதல்ல. ஒவ்வொரு நாளும் நான் ஏமாறும் விதம்தான் புதிதாக இருக்கிறதே என்று நீ வருந்தும் நிலை இனிமேல் உன் வாழ்க்கையில் வரவே வராது. உன்னை கஷ்டப்படுத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் இனி உன்னை நெருங்க விட மாட்டேன். ஏமாற்றியே பழகியவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே தெரியும். அவர்களும் ஏமாற்றத்தை உணரும் காலம் விரைவில் கட்டாயம் வரும். ஒருபோதும் நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்துக்கள். காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். இதை யாராலும் மறுக்கவே முடியாது. சிலருக்கு உண்மையான அன்பு மலிவாக கிடைத்து விடுவதால் தான் அது அவர்களுக்கு அலட்சியமாக தெரிகிறது. ஓர் உண்மையான அன்பை அவர்கள் தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு அவர்களுக்கு புரிய வரும். உன் அன்பு புரியாதவர்களுக்கு அதை புரிய வைக்க நீ ஒருபோதும் போராடாதே என் தங்கமே. அவர்களே அதை புரிந்து வருந்தும் நாள் நிச்சயம் வரும். நீ உண்மையை பேசி யார் மனதையும் இங்கு மாற்ற முடியாது. அது அவர்களுக்கு புரிய போவதும் இல்லை. வீணாக அவர்களிடம் பேசி உன் மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடமிருந்து மௌனமாய் விலகி இருப்பதே உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஆகச் சிறந்த வழி.
உன் மனம் எப்போதும் கவலைகளையும் நிறைய பாரங்களையும் மட்டுமே சுமந்து கொண்டிருக்கிறது. அவற்றை உடனே என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என் தங்கமே. அவற்றைக்கான தீர்வுகள் உனக்கு அடுத்த நொடியே கிடைத்துவிடும். ஏனென்றால் நீ எனக்கு மிகவும் பிடித்த குழந்தை. நீ மன வருத்தப்பட்டால் நான் அந்த வருத்தத்தை நீண்ட நேரம் உன்னிடம் தங்கவிட மாட்டேன். நான் என்ன தவறு செய்தேன்? நானாக யாரையும் வெறுக்கவும் இல்லை, நானாக யாரையும் விட்டு விலகவும் இல்லை. என்னிடம் பேச விருப்பம் இல்லாதவர்களிடமிருந்து தள்ளி இருக்க விரும்புகிறேன். இதில் என்ன தவறு என்று எனக்கு புரியவில்லையே என புலம்பாதே. நீ அப்படியெல்லாம் வருத்தப்பட்டு புலம்புவதால் உனக்கு ஒரு நன்மையும் விளையப்போவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் பல மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதே போலத்தான் உனக்கு நடந்திருக்கும் இந்த நிகழ்வுகளும். மற்றவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழவே முடியாது. உன் வாழ்க்கைக்கு அடுத்து என்ன தேவை, அடுத்து என்ன சாதிக்கலாம், அதற்கு என்ன செய்யலாம் என யோசிக்க தொடங்கு. வாழ்க்கையே முழுமையாக மாறும். அப்படி மாறும்போது நீ மற்றவர்களை பற்றி சிந்திக்கவோ மற்றவர்களை பற்றி கவலைப்படவோ உனக்கு நேரமே இருக்காது. உன் கவலைகளுக்கு இதுவே ஒரு சிறந்த வழி என் செல்லமே. நான் சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றிப்பார். வாழ்வில் பல நன்மைகள் நடப்பதை அப்பொழுது நீயே உணர்வாய். பக்தி என்பது வெறும் வழிபாடு மட்டுமல்ல, அது வாழ்க்கையை நோக்கிய ஒரு அணுகுமுறை. இந்த அணுகுமுறைதான் பலருக்கும் ஒரு வலுவான ஊக்கமளிக்கும் சக்தியாக விளங்குகிறது. நம்பிக்கையின் ஒளியாக விளங்குவதே என் மீது நீ செலுத்தும் பக்திதான் என் பிள்ளையே. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நம்பிக்கை என்ற ஒளி எப்போதும் உன்னிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கைதான் உனக்குள் இருக்கும் வலிமையின் வெளிப்பாடு. தன்னை தாண்டி ஒரு பெரிய சக்தி இருப்பதாக நம்புவதுதான் உன்னுடைய உள் வலிமையை தூண்டுகிறது. உன் வாழ்க்கைக்கான நோக்கத்தை வகுத்துக்கொள். வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருப்பதாக உணர்தல் தான் உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தத்தை அளிக்கிறது. மற்றவர்களுக்கு உதவுவது என்பது உனக்கு நீயே செய்து கொள்ளும் சேவையும் தான். உன்னுடைய உள் மன அமைதி, மகிழ்ச்சி, மனநிறைவு மற்றும் வெளிப்புற சூழலில் இருந்து கிடைக்கும் சுதந்திரம் இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு உதவுவதால் உனக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகள் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் சில கடினமான சூழல்களை சமாளிக்கவும் அதை எதிர்கொள்ளவும் உனக்கு பக்தி நிச்சயம் உதவும். பிரச்சனைகளை ஒரு சவாலாக எதிர்கொள்ளவும் தீர்வுகளை தேடவும் என் மீது நீ கொண்ட பக்தி தான் உனக்கு உதவும் என் செல்லமே. நீ நினைத்த இலக்குகளை அடையவும் தொடர்ந்து முயற்சி செய்யும் உத்வேகத்தையும் உனக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக உயர்வதற்கும் நேர்மறையான குணங்களை வளர்த்து கொள்ளவும் சமுதாயத்தில் உயர்ந்த மதிப்பை பெறவும் நான் உனக்கு வழிவகை செய்வேன் என் பிள்ளையே. தியான பயிற்சிகள் மூலம் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உன்னுடைய உள் மனதை ஆராய்ந்து அதை ஒழுங்குபடுத்திக் கொள் என் செல்லமே. இனிமேல் நீ என்னிடம் வைக்கும் அத்தனை பிரார்த்தனைகளும் உன்னை மட்டுமல்ல மற்றவர்களின் நலனையும் உள்ளடக்கியதாக இருக்கட்டும். இன்னொருவருக்காக நீ என்னிடம் பிரார்த்தனையை முன்வைத்தால் நீ கேட்காமலேயே உன்னுடைய தேவைகளும் பூர்த்தியாகும் என்பதை புரிந்து கொள். மற்றவர்களுக்கு உதவுவதை நீ வீண் விரயம் என்று நினைத்து விடாதே. மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீ அடையப் போவது ஏராளம் என் பிள்ளையே. இயற்கையின் அழகை ரசித்து இயற்கையோடு இணைந்திருப்பது உன் மனதை அமைதிப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த வழி.
பல்வேறு ஆன்மீக கருத்துக்களை படித்து புரிந்து கொள்வதாலும் உன் வாழ்க்கை இன்னும் மேன்மை அடையும் என் செல்லமே. மொத்தத்தில் நீ என் மீது வைக்கும் பக்தி என்பது உன் வாழ்க்கை பயணத்தில் உன்னை முன்னோக்கி நகர்த்தும் ஒரு வலுவான சக்தி. இது உன்னை நீயே நேசிக்கவும் மற்றவர்களை நேசிக்கவும் வாழ்க்கையை முழுமையாக வாழவும் உனக்கு உதவுகிறது. இதெல்லாம் உண்மையா இல்லையா என்பதை உன் வாழ்க்கையில் இதுவரை நிகழ்ந்துள்ள ஏராளமான நல்ல மாற்றங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் உண்மை என்ன என்பது உனக்கே புரிய வரும். பக்தி என்பது வெறும் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. நாம் எப்போதும் நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். இதுதான் உண்மையான பக்தி என் செல்லமே. நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.